காசா மீது இஸ்ரேல் தொடர்ந்து சரமாரி தாக்குதல்களை நடத்தி வரும் நிலையில் இஸ்ரேலின் பிரதான நகரான டெல் அவிவில் நேற்று காலை இடம்பெற்ற ஆளில்லா விமான தாக்குதல் ஒன்றில் ஒருவர் கொல்லப்பட்டு மேலும் 10 பேர் காயமடைந்துள்ளனர்.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
இந்த தாக்குதலுக்கு பொறுப்பேற்றிருக்கும் ஏமனின் ஊதி கிளர்ச்சியாளர்கள் ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீனின் டெல் அவிவ் இலக்கு வைக்கப்பட்டது என்று சமூக ஊடகத்தில் தெரிவித்துள்ளனர். இடைமறிக்கும் அமைப்பை கடந்து ராடார்கள் அவதானிக்க முடியாத புதிய ஆளில்லா விமானத்தை பயன்படுத்தியே தாக்குதல் நடத்தப்பட்டதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. டெல் அவிவ் நகரின் அமெரிக்க தூதரகத்துக்கு அருகில் இடம்பெற்ற இந்த தாக்குதல் தொடர்பில் விசாரணை நடத்துவதாக குறிப்பிட்ட இஸ்ரேலிய இராணுவம் வான் இலக்குகளை இடைமறிக்கும் வான் பாதுகாப்பு அமைப்பு இயங்காதது குறித்து ஆராய்ந்து வருவதாக தெரிவித்துள்ளது. தொலைதூரத்திற்கு பறக்கக்கூடிய மிகப்பெரிய ஆளில்லா விமானம் ஒன்றை பற்றியே நாம் பேசுகின்றோம் என்று இஸ்ரேலிய இராணுவ அதிகாரி ஒருவர் தாக்குதலை அடுத்து செய்தியாளர்களிடம் குறிப்பிட்டார். இந்த வெடிப்பு இடம்பெற்ற பகுதிக்கு அருகில் இருக்கும் தொடர்மாடி குடியிருப்பிலிருந்து 50 வயதான ஆடவர் ஒருவரின் உடல் கண்டுபிடிக்கப்பட்டதாக இஸ்ரேலிய அவசர சேவை பிரிவினர் தெரிவித்துள்ளனர். தெற்கு லெபனானில் ஹிஸ்புல்லா அமைப்பின் மூத்த தளபதி ஒருவர் இஸ்ரேலிய தாக்குதலில் கொல்லப்பட்டதை அடுத்தே டெல் அவிவ் மீதான தாக்குதல் இடம்பெற்றுள்ளது. கடந்த அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி காசாவில் போர் வெடித்தது தொடக்கம் ஹிஸ்புல்லா மற்றும் இஸ்ரேல் இடையே தினசரி மோதல் இடம்பெற்று வருவதோடு அது முழு அளவில் போர் ஒன்றாக உருவெடுக்கும் அச்சுறுத்தல் அதிகரித்துள்ளது. பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக செயற்பட்டு வருவதாக ஈரான் ஆதரவு ஹிஸ்புல்லா கிளர்ச்சியாளர்கள் குறிப்பிடுகின்றனர். எனினும் காசாவில் இஸ்ரேலின் தாக்குதல் தொடர்வதோடு அண்மைய நாட்களாக அங்கு இடம்பெயர்ந்த மக்கள் அடைக்கலம் பெற்றிருக்கும் ஐநா பாடசாலைகள் இலக்கு வைக்கப்பட்டு வருகின்றன.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.